கியாமுல் லைல் என்ற இரவு தொழுகை நபி அவர்கள் தனியாக தொழுதார்களா, கூட்டாக தொழுதார்களா, வீட்டிலே தொழுதார்களா, மஸ்ஜிதிலே தொழுதார்களா என்பது பற்றி தெளிவாக விளக்குமாறு நண்பர் ஒருவர் அடுத்து ஒரு கேள்வி தொடுத்துள்ளார். இது பற்றி சஹீஹான ஹதீஸ்களின் ஆதாரங்களுடன் விரிவான பதில்கள் நாம் வழங்கி இருக்கின்றோம். எனவே இந்த இடத்தில் மிகச் சுருக்கமாக சஹீஹான ஹதீஸிலிருந்து இந்த விடயத்தை கூறுகின்றோம். இதற்கு மாற்றமாக எந்த ஆலிம் கூறினாலும் அதற்கு அவர்களிடம் ஆதாரம் கிடையாது என்பதையும் கூறிவிடுகின்றோம். முதலிலே இரவு தொழுகை, கியாமுல் லைல், தஹஜ்ஜுத், வித்ர் போன்ற வார்த்தைகளில் கூறப்படும். தராவீஹ் என்ற ஒரு வார்த்தையை பின்னால் மக்கள் உருவாக்கி கொண்டார்கள். அது ஹதீஸில் உள்ளதல்ல. அந்த வார்த்தையை பயன்படுத்துவதில் குற்றம் கிடையாது. ஆனால் தொழுகை முறையை மாற்றிவிடக் கூடாது. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இரவு தொழுகை இரண்டு இரண்டு எனவும் அதனை முடிக்க நாடினால் ஒன்றை தொழுது முடிக்க வேண்டும் என கூறியிருக்கின்றார்கள். ரமலானிலோ ரமலான் அல்லாத காலங்களிலோ வழமையாக பதினோரு ரக்காத்துக்கள் அல்லது பதிமூன்று ரக்காத்துக்கள் தான் நபி அவர்கள் தொழுதிருக்கின்றார்கள். அதற்கு மேலதிகமாக தொழுவது நேர்வழியில் உள்ள முஸ்லிம்களின் வழிமுறை கிடையாது. இவ்வாறு முதலிலே இரண்டு ரக்காத்துக்கள் மிகச் சுருக்கமாக தொழ வேண்டும். அதன் பிறகு மிக நீண்ட இரண்டு ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். அதனை விட சற்று குறைவாக இன்னும் இரண்டு ரக்காத்துக்கள் தொழ வேண்டும். அதன் பிறகு சிறிது நேரம் ஓய்வு எடுக்க வேண்டும். அதன் பிறகு இரண்டு இரண்டாக நான்கு ரக்காத் தொழுதுவிட்டு சிறிது நேரம் ஓய்வு எடுக்க வேண்டும். அதன் பிறகு இரண்டு ரக்காத் தொழுது முடித்துவிட்டு ஒரு ரக்காத் தொழுது இரவு தொழுகையை முடிக்க வேண்டும். நபி அவர்கள் இந்த தொழுகையை வீட்டில் தான் தொழுதார்கள். நபியுடைய வீடு மஸ்ஜிதோடு சேர்ந்திருந்ததால் நபி இப்படி தொழுகின்ற போது நபி தோழர்கள் சிலர் நபியோடு வந்து சேர்ந்து மஸ்ஜிதிலே அவர்கள் இருக்க, நபி அவர்கள் வீட்டிற்கு உள்ளே இருந்து தொழுகை நடந்தது. மூன்று நாட்கள் நடந்ததன் பிறகு கூட்டம் அதிகரித்து விட்டது.
தெளிவாக நபி அவர்கள் கூறினார்கள், இந்த தொழுகைகளை நீங்கள் வீடுகளிலே சென்று தொழுங்கள் என்று கூறிய ஹதீஸ் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற நூல்களிலே பார்க்கலாம். எனவே இரவு தொழுகை தனித்தனியாக வீடுகளிலே தொழுவதைத்தான் நபி அவர்கள் வலியுறுத்தினார்கள். தற்செயலாக மஸ்ஜிதிலே மக்கள் சேர்ந்து தொழுதால் அது குற்றமானது கிடையாது. சிறந்தது நபி வழி ஒவ்வொருவரும் வீடுகளிலே தொழுவதாகும். தனித்தனியாக தொழ முடியாதவர்கள் ஒருவரை இமாமாக வைத்து மஸ்ஜிதிலே தொழலாம். ஆனால் பதிமூன்று ரக்காத்துக்களை விட அது அதிகரிக்க கூடாது. அதே போன்று இந்த இரவு தொழுகை என்பது மிக மிக அமைதியாக அழகாக நீண்ட கிராத் ஓதி நிலையிலே நீண்ட நேரம், ருக்குவிலே நீண்ட நேரம், ஏத்திதாலிலே நீண்ட நேரம், சுஜூதிலே நீண்ட நேரம் என மிக அமைதியாக ஆறுதலாக தொழ வேண்டும். இரவின் இறுதி பகுதியில் தொழுவதுதான் மிகச் சிறந்தது. முடியாதவர்கள் இஷா தொழுவதிலிருந்து ஃபஜ்ர் வரும் வரைக்கும் இதற்கு இடைப்பட்ட நேரத்தில் தொழலாம். ஒட்டுமொத்தத்தில் மஸ்ஜிதிலே தொழுவது சிறந்ததென தூண்டியதாக நபியின் பெயரால் பொய்யான ஒரு செய்தி இருக்கின்றது. அது சஹீஹான ஹதீஸ் கிடையாது. இமாமோடு சேர்ந்து இரவு தொழுகை தொழுதால் முழு இரவும் நின்று வணங்கிய கூலி கிடைக்கின்றது என்பது நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள பொய்யான ஒரு செய்தியாகும். இரவு தொழுகையை வீடுகளிலே நீங்கள் தொழுங்கள் என்பதே நபி காட்டிய வழியாகும். நபியும் வீட்டில் தான் தொழுதார்கள். மஸ்ஜிதிலே நபி அவர்கள் இரவு தொழுகையை தொழுத எந்த சஹீஹான ஹதீஸும் கிடையாது.